ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல கதை பார்க்கலாம். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி எதுக்கா அந்த செயலை எதுக்காக நம்ம செய்யணும் அப்படின்னு யோசித்து செய்யுங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு கதை தான் இது. ஒரு நாட்டில் அந்த புதுசாக ஒரு தளபதி, அந்த இராணுவ தளபதி ஒருத்தர் அன்னைக்கு தான் அந்த போஸ்டிங்க்கு வந்திருக்கிறார். அப்போ அந்த ஆஃபீஸ் முன்னாடி இருந்த ஒரு பெஞ்சை ரெண்டு காவலர்கள் வந்து காவல் காத்துட்டு நின்றுட்டுருக்கிறத பார்த்துட்ருக்காரு. ரொம்ப நேரம் ஆகியும் அவங்க அந்த பெஞ்சையே காவல் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த தளபதி என்ன பண்ணாராமோ போய் கேட்டிருக்கிறாரு, நீங்கள் ரெண்டு பேர் எதுக்கு இந்த பெஞ்சை காவல் காத்துட்டு நிற்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த ரெண்டு காவலர்கள் சொன்னாங்களாமா, எங்களுக்கு தெரியாது, இதுக்கு முன்னாடி இருந்த தளபதி தான் இந்த பெஞ்சை காவல் காத்துட்ருக்கணும்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் அவர் சொன்னதை கேட்டு காவல் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தளபதிக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு, அப்படி என்ன தான் இருக்குது இந்த பெஞ்சில், என்ன தான் ஸ்பெஷல் இருக்கும், இப்படி ரெண்டு பேர் வந்து நாள் முழுக்க நின்று காவல் காக்கிறாங்கன்னா என்ன தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதுக்கு முன்னாடி இருந்த தளபதி யார், என்ன இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் கேட்டுட்டு அந்த தளபதிகிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாரு. என்னங்க சார் இப்படி வந்து நம்ம ஆஃபீஸ் முன்னாடி ஒரு பெஞ்சு போட்டிருக்காங்க, அந்த பெஞ்சை வந்து ரெண்டு காவலர்கள் வந்து காவல் காத்துட்டே இருக்காங்க, கேட்டால் நீங்கள் தான் காவல் காக்க சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த முன்னாள் தளபதி சொன்னாரம்மா, எனக்கு தெரியாதுங்க, எனக்கு முன்னாடி இருந்த தளபதி எனக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் இது, அதனால் நானும் அந்த போலீஸ்காரங்கிட்ட சொல்லி அதை காவல் காக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவரும் உங்களுக்கு முன்னாடி இருந்தவரை அவங்களுக்கு விஷயம் என்னன்னு தெரியாதான்னு கேட்டிருக்காரு. தெரியல அப்படின்ட்டுருக்காரு. சரின்னு சொல்லிட்டு அந்த தளபதி யார் என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாம் கேட்டுட்டு அந்த தளபதிகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்கிறார். இந்த மாதிரி வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நான் இப்போ இந்த ஆஃபீஸ்க்கு புதுசாக வந்திருக்கிறேன், இந்த ஆஃபீஸ் முன்னாடி ஒரு பெஞ்ச் இருக்குது, அதை ரெண்டு காவலர்கள் காவல் காத்துட்ருக்காங்க, எதுக்குன்னு கேட்டால் இதுக்கு முன்னாடி இருந்த தளபதி உங்களை சொல்கிறாரு, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்குறாரு. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு தெரியாது, எனக்கு முன்னாடி இருந்த தளபதி இதை காவல் காக்க சொன்னதுனால நானும் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படியே இவருக்கு முன்னாடி இருந்த நாலஞ்சு தளபதிகளை வந்து எனக்கு தெரியாது, முன்னாடி இருந்தவங்க சொன்னதுனால நானும் ஃபாலோ பண்ணேன், எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இவருக்கு அதுக்கு உண்டான ஆன்சரை கண்டுபிடிச்சே ஆகணும், யார் எதுக்காக இந்த பெஞ்சை காவல் காக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு சொன்னவரோட டீட்டெயிலாம் கேட்டாங்க. அவரும் இப்போது அதிலிருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். ரிட்டையர்ட் இப்போ அவருக்கு ஒரு செவன்ட்டி ஏஜ் செவன்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு. ஏஜ் பார்த்தீங்கன்னா எழுபது ஆயிடுச்சு. இவரும் போகிறாரு. போய் இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி ஆஃபீஸில் இப்போ தான் புதுசாக வந்திருக்க தளபதி, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தான் அந்த ஆஃபீஸில் தளபதியாக இருந்திருக்கிறீங்க. அப்போ அங்கே முன்னாடி இருந்த பெஞ்சை வந்து காவல் காக்க சொல்லி ரெண்டு போலீஸ்கார்ட்ட சொன்னீங்களாமா, இன்ன வரைக்கும் அந்த பெஞ்சை வந்து ரெண்டு காவல்காரங்க காவல் காத்துட்ருக்காங்க. எதுக்காக அந்த பெஞ்சை காவல் காக்க சொன்னீங்க, அப்படி என்ன விசேஷம் அதில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் டென்ஷன் ஆயிட்டாராமா. என்ன இன்னுமா அந்த பெஞ்சுக்கு அடித்த பெயிண்ட்டு காயலை, இன்னுமா அப்படி காயாத பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகி கேட்டிருக்கிறாரு. ஸோ வியூவர்ஸ், இதுலேருந்து என்ன தெரியுது? அந்த தளபதி எதுக்காக காவல் காக்க சொன்னார்? அந்த பெஞ்சில் பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க, யாராவது உட்காந்துட போகிறாங்க, பெயிண்ட் அழிஞ்சிரும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அவங்க அந்த முட்டாள்காரங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, எதுக்குன்னு கூட கேட்காம அவர் சொன்னதுனால நின்று காவல் காத்து வழி வழியாக வழி வழியாக ஒன்றுக்குமே இல்லாத அந்த பெஞ்சை நாற்பது வருஷமாக ரெண்டு காவல்காரங்க காவல் காத்துட்டு இருந்திருக்கிறாங்க. என்ன யூஸ்? எந்த யூஸும் இல்லை. உங்ககிட்ட ஒரு வேலையை செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா வியூவர்ஸ், எதுக்காக அந்த வேலையை நம்ம செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சு செய்யணும். நம்மளோட ஹையர் அஃபீஷியலாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு ரெக்வஸ்ட்டில் கேட்கணும், இல்லைன்னா நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எதுக்கு செய்ய சொல்கிறாங்கன்னே தெரியாமல் அந்த வேலையை வந்து வருஷக்கணக்காக ஆயுட்காலம் முழுக்க செய்யறதுல எந்த யூஸும் இல்லை. ஓகேவா வியூவர்ஸ்?